ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே எவ்வளோ ரன் அடித்தா தான் நீங்கள் வந்து சான்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அஜித் அகார்கரை கடுமையாக இந்திய ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆசிய கோப்பை தொடருக்கான அந்த SQUAD வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு வீரர், எதிர்பார்த்த ஒரு வீரர் இடம் பிடிக்கல. அதுக்காக தான் அகர்கர் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கோவத்தோடு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து அந்த பிளேயர் எடுத்த ஒரு அரசியல் நிலைப்பாடு தான் அதற்கு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்குவாடில் 3 ஓப்பனர்ஸ் வந்து இருக்காங்க. சஞ்சு சாம்சன் இருக்கார், subhman gill இருக்கார், அபிஷேக் சர்மா இருக்கார். இந்த 3 வீரர்களில் யாரை வந்து ஓப்பனராக களமிறக்க போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் அகர்கர் கிட்ட வந்து கேட்டாங்க. அதற்கான பதிலையும் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு சொதப்பல் வீரர் அப்படின்னு பேர் எடுத்த ஒரு வீரர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவரை வந்து அடுத்த சச்சின்னு கூட வந்து சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை மாறி போணுச்சு. இப்போ திரும்ப அவர் வந்து கம்பேக் கொடுத்துருக்காரு. அதனால் வரப்போகிற IPL தொடரில் இவருக்கு நல்ல டிமாண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஆசிய கோப்பைக்கான ஸ்குவாடை நம்ம வந்து பார்த்துருவோம். 15 பேர் அடங்கிய ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா suryakumar yadav தான் வந்து கேப்டனாக இருக்க போகிறார். suryakumar yadav குடலிறக்க அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு திரும்ப உடல் தகுதியை நிரூபித்து இப்போ வந்து கேப்டனாக அவரை தான் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, subhman கில்லை வந்து உள்ளே கொண்டு வந்தது தான். அவரை வந்து துணை கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து டெஸ்ட் ஃபார்மேட்டில் கில்லு வந்து கேப்டனாக வந்து இருக்கார். ஓடிஐயில் இப்போதைக்கு ரோஹித் தான் இருக்கார். ஒருவேளை ரோஹித் ஆடலை, ரோஹித் இல்லைங்கிற பட்சத்தில் கில்லுக்கிட்ட தான் கேப்டன் பொறுப்பை வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ இந்த ஆசிய கோப்பை தொடரில் துணை கேப்டனாக கில்லை வந்து போட்டிருக்காங்க. இது வந்து சூரியகுமார் யாதவுக்கு வந்து கடுமையான நெருக்கடி ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆசிய கோப்பையை நம்ம வந்து கைப்பற்றி ஆகணும். நம்ம கைப்பற்றலை அப்படின்னா நீங்கள் தான் உங்கள்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தோம், நீங்கள் சரியாக ஆடலையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவை தூக்கிட்டு சுப்மன் கில்லை கேப்டனாக போடுவதற்கான வாய்ப்பு 100% வந்து இருக்குது. இப்போ கில்லை தொடர்ந்து பார்த்தோன்னா ஸ்குவாடில் அபிஷேக் சர்மா வந்திருக்காரு, Sanju Samson wicket keeper batter இவர் தான். அடுத்து வந்து திலக் வர்மா, hardik pandya, ரிங்கு சிங், ஜித்தேஷ் சர்மா. ஜித்தேஷ் சர்மா வந்து ஒரு அடிஷ்னல் ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பராக வந்து வச்சுருக்காங்க. பட் பிளேயிங் 11-இல் நம்ம சஞ்சு சாம்சன் தான் நிச்சயமாக வந்து இருக்க போகிறாரு. அடுத்து வந்து அக்சர் பட்டேல், சிவம் தூபே. இவங்க இப்போ ஆல்ரவுண்டர்னு பார்க்குறப்ப நமக்கு பாண்டியாவை தொடர்ந்து அக்சர் பட்டேல் மற்றும் தூபே இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் வந்திருக்காங்க. குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா, ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்களாம் ஸ்குவாடில் வந்திருக்காங்க. இதில் வந்து பும்ராவுக்கு தேவையில்லாத ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா வந்து எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாய்ப்புக்காக காத்திருக்காங்க. பும்ரா வந்து ஓடிஐ டெஸ்ட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு T20 youngsters கிட்ட வந்து கொடுக்கலாம். ஆனால் பும்ரா உள்ளே கொண்டு வந்து ஒரு யங்ஸ்டர் வந்து தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அந்த காத்திருப்போர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லிஸ்ட்டையுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பேக்கப் லிஸ்ட்டில் பார்த்தோன்னா பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், துருவ் ஜோரல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ ரசிகர்களுடைய கோபம் என்ன அப்படின்னா, ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஏன் வந்து வாய்ப்பு கொடுக்கல? ஏன்னா இப்போ அந்த ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வந்து நடக்குது. அடுத்த வருஷம் T20 world cup நம்ம இந்தியாவில் நடக்க போகுது. அப்போ அந்த T20 world கப்புக்கு முன்னாடி இது வந்து முக்கியமான தொடராக பார்க்கப்படுது. நம்ம டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும். ஸோ அதற்காக வந்து இப்போ அந்த ஆசிய கோப்பை தொடரில் ஆடக்கூடிய வீரர்கள் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா T20 world கப்பில் இடம் பிடிப்பதற்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஐயர் ஏன் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் ஐபிஎல்ல ஒரு வீரர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார்னா இந்தியன் டீமில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஐயரை பொறுத்த வரைக்கும் 600 ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காரு. அதுலேயும் குவாலிஃபயர் 2 மேட்ச்சில் shreyas iyer ஆடின விதம் வந்து பலரையுமே ஆச்சரியப்படுத்துச்சு. ஏன்னா ஜாம்பவான் பவுலரான பும்ராவையே வந்து அசால்ட்டாக எதிர்கொண்டு ரன்களை குவிச்சு பஞ்சாப் அணிக்கு வந்து வெற்றியை வந்து தேடி கொடுத்தாரு. ஒரு நெருங்கிட்டார், வெற்றிக்கு பக்கத்தில் வந்து கொண்டு போயிட்டார். கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 2-3 வருஷம் shreyas iyer வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே நம்ம shreyas iyer வந்து நல்லா ஆடினார். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா அதிக ரன்கள் அடித்தது வந்து shreyas iyer தான். அப்படி இருந்துமே கூட இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. அப்போ இவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு, டீமை நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போயிருக்காரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் வந்துருக்கு. இவரை தாண்டி இன்னும் எவ்வளோ ரன் 600 600ங்கிறத 700 800ன்னு அடித்தா நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீங்களா, எப்போ தான் சான்ஸ் தர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலரும் அஜித் அகார்கர் மேலே வந்து கடுமையான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்குமே வந்து அகார்கர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, shreyas iyer எங்கே ஆட வைக்க சொல்கிறீங்க, எல்லா இடமுமே வந்து ஃபில் ஆகிருக்கு, அப்போ ஐயருக்கான இடமே வந்து டீமில் கிடையாது, shreyas iyer வந்து காத்திருக்கிறதை தாண்டி அவருக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோபமான ஒரு பதிலை தான் அஜித் அகார்கர் வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து shreyas ஐயரை ஒதுக்குறதுக்கு வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடு தான் ஒரு காரணம் அப்படின்னு இன்னொரு விமர்சனமும் வந்து சொல்லப்படுது. என்னன்னா, உலகக்கோப்பை தொடரில் வந்து தோத்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட கை குலுக்காமல் shreyas iyer வந்து போனார். அதே மாதிரி அந்த சமயத்தில் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண துருவ் ராதே அவரை வந்து இவர் வந்து பின் தொடர்ந்தார். அந்த காரணத்தினால தான் shreyas iyer வந்து ஒப்பந்த பட்டியலில் வந்து தூக்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து இப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த அரசியல் காரணத்தினால தான் T20லேயே shreyas ஐயரை வந்து சேர்க்காம ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பார்த்தீங்கன்னா BCCI மேலேயும் அகார்கர் மேலேயும் ரசிகர்கள் வந்து தொடர்ந்து வந்து சுமத்திட்டு இருக்காங்க. ஸோ shreyas iyer வந்து அணியில் இடம் பெறணுமா வேணாமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து பார்த்தோம்னா ஓப்பனிங்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம அபிஷேக் சர்மாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அந்த ரைட்டு லெஃப்ட்டு அந்த காம்பினேஷன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருப்பாரு. அதனால வந்து அபிஷேக் சர்மா மட்டும்தான் லெஃப்ட்டு. அடுத்த 2 ஓப்பனர்ஸ்னால் சஞ்சு சாம்சன் மற்றும் subhman gill, இவங்க 2 பேருமே வந்து ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். அப்போ வந்து அபிஷேக் சர்மாவை ஓப்பனிங் ஆட வச்சிருவாங்க. இன்னொரு ஓப்பனர் யார் அப்படிங்கிற கேள்வியுமே அஜித் அகார்கர் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வந்து கேப்டன் தான் வந்து டிசைட் பண்ணணும், அது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மேட்சை பொறுத்து பிச்சை பொறுத்து யார் ஆடினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த சமயத்தில் தான் துபாய் வந்த பிறகு தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து அபிஷேக் கூட சாம்சன் ஆடலாம், இன்னொன்று அபிஷேக் கூட கில் ஆடலாம். ஸோ ரெண்டில் யார் ஆடினாலுமே அவங்க நல்ல ஃபார்மில் தான் இப்போ இருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமாக சஞ்சு சாம்சன் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு, அதிரடியாக ஆடுறாரு. சுப்மன் கில்லுமே இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஸோ யார் ஆடினாலுமே இந்திய அணிக்கு அது வந்து ஃபேவராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அஜித் அகார்கர் ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோன்னா சுப்மன் கில்லை தேவையில்லாமல் ஏன் வந்து உள்ளே கொண்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையுமே அகார்கர் மேலே வந்து வைக்கிறாங்க. இப்போ கில்லு உள்ளே வந்ததுனால நான் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் இப்போ ஜெய்ஸ்வால்லாம் நல்ல ஃபார்மில் இருக்கார், அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு. டெஸ்ட்டையே T20 மாதிரி தான் ஜெய்ஸ்வால் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒருவேளை கில்லு மட்டும் உள்ளே வரல அப்படின்னா நிச்சயமாக ஜெய்ஸ்வாலை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. ஜெய்ஸ்வால் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர் வேறு. ஒருவேளை அபிஷேக் சர்மா சொதப்பினார்னா ஜெய்ஸ்வாலை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம்.
ஆனால் தேவையில்லாமல் கில்லை ஆட வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லுக்கு ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம அடுத்த சச்சின் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருப்பாங்க. யார் அவர் அப்படின்னா பிருத்திவிஷா. பிருத்திவிஷா வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் அபாரமாக ஆடினார். வயசு ரொம்ப கம்மி. இப்போ அவருக்கு வந்து 25 வயசு தான் ஆகுது. 20 வயசு 21 வயசுல பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் உச்சத்தில் இருந்தார், மரண ஃபார்மில் வந்து இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடத்தை வந்து சரியில்லை, கிரிக்கெட் மேலே இருக்கக்கூடிய நாட்டம் வந்து இவருக்கு வந்து போயிருச்சு. அதனாலே வந்து கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது, தவறான பழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களால் பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷாவுக்கு தொடர்ந்து வாய்ப்பே கொடுக்கல. ஆரம்பத்தில் இந்திய அணியிலேருந்து இவர் வந்து ஓரம் கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல்லேருந்து இவர் வந்து ஓரம் கட்டினாங்க. இப்போ இன்றைக்கி இவரோட நிலைமை என்ன அப்படின்னா ஐபிஎல்ல எந்த ஒரு டீமுமே பிருத்திவிஷாவை எடுப்பதற்கு வந்து முன் வரல. அந்த மாதிரி அவரோட கிரிக்கெட் கேரியர் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. இருந்தாலுமே வயசு கம்மி, திரும்ப கம்பேக் வந்து கொடுக்கலாம். அதை தான் வந்து இப்போ பிருத்திவிஷா பண்ணியிருக்காரு. இவருடைய நடத்தையினால் பார்த்தீங்கன்னா மும்பை கிரிக்கெட்டில் மும்பை அணியிலேருந்து ரஞ்சியில் இவர் வந்து தூக்கிட்டாங்க. இப்போ மகாராஷ்டிரா டீமுக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. ரஞ்சி டிராஃபிலையுமே மகாராஷ்டிரா டீமுக்காக ஆடினார். அதே மாதிரி இப்போ நம்ம தமிழகத்தில் நடக்கக்கூடிய புஜ்ஜி பாபு இந்த ஒரு கிரிக்கெட் தொடர்லையுமே இவர் வந்து மகாராஷ்டிரா அணிக்காக தான் ஆடிட்டு இருக்காரு. இதில் சத்தீஸ்கர் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆரம்பத்தில் பொறுப்பாக ஆரம்பித்த இவர் அதுக்கப்புறம் அவருடைய இயல்பு நிலைக்கு திரும்பி அதிரடி காட்ட ஆரம்பித்து 14 ஃபோர் ஒரு சிக்ஸர் உட்பட 122 பந்தில் செஞ்சுரி வந்து இவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இவருடைய செஞ்சுரியை ட்ரெஸ்ஸிங் ரூமில் சக வீரர்கள்லாம் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷா இப்போ வந்து கிரிக்கெட் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபார்முக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. இதே ஃபார்மை கண்டினியூ பண்ணார் அப்படின்னா அடுத்த வருஷம் ஐபிஎல் தொடர் மினி ஆக்ஷனில் இவருக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சொதப்பல் வீரர் அப்படிங்கிற பேரை நிச்சயமாக இந்த வருஷம் பிருத்திவிஷா மாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.